எனது வாழ்க்கையில் இனி நிமிரவே முடியாதோ என்று ஏராளமான கேள்விகளோடு கூட இருக்கிற உங்களிடம்தான் இந்த காலைவேளையில ஆண்டவர் பேச விரும்புகிறார். ஏசாயா 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம், அந்நாளில் உன் தோளினின்று அவன் சுமையும் உன் கழுத்தினின்று அவன் நுகமும் நீக்கப்படும். அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போகும். வாழ்க்கையில் ஒருபோதும் உயர முடியாதபடி, தலை நிமிர முடியாதபடி சத்துரு உங்கள் வாழ்க்கையிலே வைத்திருக்கிற நுகங்களை தேவனுடைய அபிஷேகம் இந்த காலை வேளையில அவைகளை உடைத்து எறியும். வேத புத்தகத்தின் தாள்களிலே 18 வருடம் கூனியாயிருந்த ஒரு ஸ்திரீயுடைய காரியம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர் வழக்கம் போல தேவாலயத்துக்கு அந்த சகோதரி வந்த பொழுது அன்றைய தினத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களை சந்தித்து அந்த 18 வருஷமாய் பலவீனப்படுத்தப்பட்ட ஆவியிலிருந்து கூனியாகிய ஸ்திரீயுடைய தலையை உயர்த்தினது போல இந்த காலைவேளையில என் சத்தத்தை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் கூனி குறுகி போயிருக்கிற இடத்திலிருந்து உங்களை உயர்த்துவதற்கு தேவனுடைய அபிஷேகம் உங்கள் மேல் இறங்கி வரும். பரிசுத்த ஆவியானவர் அந்த நுகங்களை முறிப்பார். சாதாரணமாக ஒரு காளையின் மீது நுகம் வைத்து கட்டுவோம் என்றால், அந்த நுகத்தினால் காளை கட்டப்பட்டு விட்டதென்றால், அந்த காளை சுதந்திரமாக வேண்டும் என்றால் அந்த காளையின் மேல் வைத்த நுகம் அவிழ்க்கப்பட வேண்டும். அந்த நுகத்தை வைத்தவன் அவிழ்த்தால்தான் அந்த காளைக்கு சுதந்திரமாக முடியும். ஆனால் இந்த காலை வேளையில ஆவியானவர் நமக்கு வசனத்திலிருந்து தருகிற ஆலோசனை, நம்மேல் நுகத்தை வைத்தவன் அல்ல நமக்கு அவிழ்க்க வேண்டியது, தேவனுடைய அபிஷேகம் நம்மேல் இறங்கும் பொழுது எந்த ஒரு நுகமாயிருந்தாலும், யார் நம்மேல் வைத்த நுகமாயிருந்தாலும், சத்துரு வைத்த நுகமாயிருந்தாலும், நாமே நமக்கு மேல் வைத்துக்கொண்ட நுகமாயிருந்தாலும், எல்லாவற்றையும் தகர்த்தெறிகிற தேவனுடைய அபிஷேகம் உங்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து இறங்கும். எல்லா நுகங்களும் தகர்ந்து போகும். நீங்கள் விடுதலையாவீர்கள். நீங்கள் தலை நிமிர்ந்து நடப்பீர்கள். கர்த்தர் இந்த காலை வேளையிலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.